ஓம் சக்தியே Parasakthi யே, ஓம் சக்தியே Adhiparasakthi யே, ஓம் சக்தியே மருவூர் அரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் bangaru காமாட்சியே, ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் ஓம் ஓம்.
omsakthi. வாய்ப்புகள் கிடைப்பது அரிது, ஆனால் கிடைக்கும்போது அதை பயன்படுத்தி முன்னேறுவது சிறப்பு. இனிய காலை வணக்கம். குரு வாழ்க, bangaru Amma வாழ்க. அன்னையின் அருள்வாக்கு. பணம் பத்தும் செய்யும் என்பார்கள். தர்மம் செய்யும் பணம்தான் பத்து நல்ல காரியங்களை செய்யும். தர்மத்தின் பலன் என்றும் அழியாது.
omsakthi. மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் கருவறை பணியை இன்று கோயம்புத்தூர் மாவட்டம் சூலூர், சோமனூர், அரசூர் Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்கின்றனர். நாளை தேனி மாவட்டம் என்ஆர்டி Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்ய உள்ளனர்.
omsakthi. குருவடி சரணம், திருவடி சரணம். ஒவ்வொரு அமாவாசைக்கும் ஏகசாலை நடத்துகிறாங்க. ஆனால் இந்த ஒரு அமாவாசைக்கு ஏகசாலை நடத்துனது ரொம்ப மனசுக்கு திருப்தியாக இருக்குது. அது ஒரு நிறைவாக இருக்குது. எப்படி சொல்கிறதுனா, ஒவ்வொரு Amavasai ஒரு சித்ரா Pournami நடக்கிற மாதிரி இது கொஞ்சம் ரொம்ப நீட்டாக நல்லா நடந்துச்சு. மனசுக்கு கொஞ்சம் சந்தோஷமாக திருப்தியாக இருக்குது. எல்லாமே எனக்கு சிறப்பாக இருந்துச்சு. ரொம்ப சந்தோஷம். omsakthi.
அம்மா எனக்கு ரொம்ப நாளாக ஒரு வயிற்றுல ஒரு பிரச்சனை இருந்துச்சு. அது என்னான்னு சரி தெரியாமல் நான் இருந்தேம்மா. என்னை டாக்டர் மருத்துவமனைக்கெல்லாம் போக சொல்லாதீங்கம்மா, என்னால் முடியாது, நீங்கள் தான் எனக்கு அதை சரி பண்ணணும் அப்படின்னு ஒவ்வொரு தடவையும் நான் அம்மா கிட்ட பாத பூஜையில் கேட்டுட்டு போவேன். அப்போ அம்மா வந்து நீ மருத்துவமனைக்கு போகாதம்மா, எதாக இருந்தாலும் நானே சரி பண்ணி தரேன் அப்படின்னு ஒரு தடவை அம்மா மீறி நானே மருத்துவமனைக்கு போகும்போது அம்மா வந்து கனவுல சொன்னாங்க. அதுக்கப்புறம் நான் அதை அப்படியே விட்டுட்டேன். அதுக்கப்புறம் இந்த சித்ரா Pournami தொண்டு செஞ்ச சக்தி நான் வந்து அந்த தொண்டில் வந்து எனக்கு அந்த சித்ரா Pournami Velvi நாளைக்கு நடத்த போகிறாங்க அப்படின்னா இன்னைக்கு நைட்டே கனவுல வந்து அந்த ஒரு பிரச்சனையை என் கண்ணுக்கு காட்டி அம்மா அதை வெளியே எடுத்து விட்ட மாதிரி எனக்கு உணர்த்துனாங்க. என்னடா நம்ம வேள்விக்கு சூளத்தில் பணம் கட்டியிருக்கிறோம், வேற பிரச்சனைக்கு அம்மா வந்து இதை காட்டுறாங்களே அப்படின்னு நான் ரொம்ப குழப்பமா இருந்தேன். அதுக்கப்புறம் தான் எனக்கு தெளிவுபடுத்துனாங்க, இதோட பெரிய பிரச்சனைமா அது, அதனால தான் நான் இதை கட்ட சொல்லி அதை சரி பண்ணினேன் அப்படின்னு சொல்லி அம்மா எனக்கு கனவுல வந்து சொன்னாங்க. ரொம்ப நன்றி. இந்த அம்மா கிட்ட எப்போ நான் வந்தேனோ அதிலிருந்து எனக்கு படிப்படியாக எல்லா பிரச்சனையும் எல்லாமே எனக்கு சரி பண்ணிட்டு வராங்க. பங்காரு அம்மாவுக்கும் ரொம்ப நன்றி. அம்மா கொடுத்த உயிர் உடலு தான் இது. அம்மாவோட வரத்தால் நான் மறுபடியும் இந்த மருவத்தூர் மண்ணை மிதிக்கிற ஒரு சக்தியை கொடுத்தது அம்மா தான். ஒவ்வொரு இந்த ஒரு பிரச்சனையில இருந்து உயிர் போகக்கூடிய ஒரு கொடூரமான நோயிலிருந்து என்னை அம்மா மீட்டியிருக்காங்க. மறுபடியும் அம்மா அருளால் தான் நான் இந்த உயிர் பொழைச்சிருக்கிறேன். omsakthi. நன்றி.
omsakthi. குரு வாழ்க, பங்காரம்மா வாழ்க. இயற்கையான வாழ்வே சிறந்தது. ஏசியிலே இருந்து ஏசி காரில் செல்பவர்களுக்கு இருதய அதிர்ச்சி நோய் வருகிறது. மின் விசிறிக்கு கீழே இருப்பவர்களுக்கும் மூக்கடைப்பு வருகிறது. இயற்கை இயற்கைதான், செயற்கை செயற்கைதான் என்பது குரு உபதேசமாகும். திருச்சி மாவட்டம் திருவானைக்கோவில் Melmaruvathur Adhiparasakthi சித்தர் சக்தி பீடத்தை சேர்ந்த செவ்வாடை தொண்டர்கள் ஆன்மீக குரு அருள் திரு அம்மா அவர்களின் எண்பத்து நான்காவது அவதார திருநாளினை முன்னிட்டு கடந்த இருபத்து நான்கு மூன்று இரண்டாயிரத்து இருபத்து நான்கு பங்குனி Pournami தினம் தொடங்கி எண்பத்து நான்கு நாட்களுக்கு கோடைக்கால நீர் மோர் மற்றும் பானகம் வழங்கும் பந்தல் அமைத்து பாக சமுதாய பணி செய்தனர். omsakthi.
omsakthi. Melmaruvathur Adhiparasakthi சித்தர் பீடத்தின் அதிகாரப்பூர்வமான Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள். மேலும் மற்றவர்களும் பயன்பெற இந்த லிங்கை ஷேர் செய்யுங்கள்.